திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்றைக்கி நாம் இந்த திருப்புகழில் கோடைநகர் அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு. கோடை நகர்னால் நீங்கள் புக்கில் தேடும்போது இது கோடை நகர்னு இருந்தால் அது வல்லக்கோட்டை அப்படின்ற தலம். அந்த வல்லக்கோட்டையை கோடை நகர்னு குறிப்பிடுறாரு. நான் கூட தெரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் சொற்பொழிவில் சொல்லும்போது தான் எனக்கு கோடை நகர்னால் வல்லக்கோட்டைன்னு தெரியும். இப்போ நாம் இந்த திருப்புகழை படிப்போம், பாடுவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நாம் ஒவ்வொரு நாளும் திருப்புகழை படித்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
இது நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. அதுவும் இல்லாமல் திருப்புகழை நான் பாடணும்னு நினச்சி எடுத்து வச்சேன்னா அதை போட விட மாட்டார் முருகப்பெருமான். இங்கே வந்து உக்காந்து அதுக்கப்புறம் நான் எடுத்தேன்னா தான் அதை தான் அவர் என்ன கொடுக்குறாரோ அதை தான் நான் பாட முடியும். இன்றைக்கி கூட இது தினம் உங்களுக்கு சொல்கிறது தான், ஒரு முறை பாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நான் கைலாயத்தில் கருவிலேருந்து பிறந்து வளர்ந்த குழந்தைய பற்றி போடலாம்னு எடுத்தேன். எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், அதை போடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து பாடி வச்சேன். அதை போட விடலைங்க. இப்போ எடுத்து கோடை நகர்னு சொல்லி கொடுத்து இதை பாட வைக்கிறாரு. ஆனால் அதை பார்த்தா அதுவும் குழந்தை வரந்தான்.
குழந்தை
ஆனால் வளர்ந்து பெரியவங்களாகி எல்லா விதமான நன்மைகளையும் அடைகிறாரு. அதை நம்ம இப்போ பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். முதல்ல சொல் விளக்க இந்த பாடலை பிரித்து எழுதுனதை பாடுவோம். அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை படிப்போம். அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது முருகப்பெருமான் எனக்கு அருளியது. எனக்கு இந்த தேவாரம் திருவாசகம் படிக்கிற அளவுக்கு எனக்கு திருப்புகழ்னா என்னன்னே தெரியாது. அது முருகப்பெருமானுடைய திருவருளால் நிகழுது. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம். ஆதிமுதன் நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று வாழ்நரகெய்தாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரநரிநாண நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிடபாக நின்ற கோமலி அநாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம சேர்த்து எழுதுனத பாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதுக்கான சந்தம் தானதன தான தந்த சொல் விளக்கம் சொல்லாமே போயிட்டேன். இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். முதன் முதலாக எனது தாயின் உடலில் இருந்து பல அழுக்குகள் நிறைந்த உருவுடன் இந்த பூமியிலே பிறக்கும்போது ஆசையுடன் பிறந்து, இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கிடைக்கும்.
குழந்தை வரம்.
ஏன்னா அவர் எடுக்க சொல்லவே சொல்லியிருக்கார் பாருங்க, முதல் முதலாக எனது தாயின் உடலில் இருந்து பல அழுக்குகள் நிறைந்த உருவுடன் இந்த பூமியிலே பிறக்கும்போது ஆசையுடன் பிறந்து அப்படின்றத சொல்கிறதுனால இது குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கான அறிகுறி. இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவருள். பெற்றோர் சுற்றத்தார் ஆகியோரின் அன்புடன் வளர்ந்து, அந்த குழந்தை நல்ல வளமாக வளருது. ஆள் அழகன் எண்ணும்படியாக விளங்கி விளையாடுது.
நல்ல விளையாடுது. பூமியில் எல்லா இடங்களிலும் அலைந்து பெண்களுடன் மருவி கலந்து பூமியில் அவசியத்தின் காரணமாக பொருளை தேடி நல்லா வளர்ந்து, நல்ல பழக்க வழக்கம் இல்லை இல்லையா, குழந்தைங்களோட எல்லாம் வளர்ந்து பெரிய பெரிய பையனானவுடனே அதுங்க ஒன்றோட ஒன்று இந்த மாதிரியெல்லாம் போய் தெரியுது. அதையெல்லாம் நாம் பெற்றவங்களும் இறைவனுடைய திருவருளும் இருந்தால் அதுங்க நேர் வழியில் போகும். அது அருணகிரிநாதர் அவர் பட்டு அதுக்கப்புறம் அவர் திருந்தி இருக்கார். அது மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் பூமியில் அவசியத்தின் காரணமாக பொருளை தேடி சுகபோகங்களில் ஈடுபட்டு திரிந்து பாழான நரகத்தை நான் அடையாமல் உனது மலர்பாதங்களை அடைய அன்பை தந்தருள்வாயாக. இந்த மாதிரியெல்லாம் நான் பிறந்து வளர்ந்து இந்த மாதிரி கெட்ட வழியெல்லாம் போகாமல் எனக்கு இந்த மாதிரி உன்னுடைய மலர்பாதங்களை தந்தருள்வாயாக அப்படின்ட்டார். இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்ல குழந்தைய பெற்று நல்லபடியாக வளர்த்து அது முருகப்பெருமானுடைய அருளை பெறணும்னு நம்ம நினச்சிக்கணும். நல்லதை தான் எடுத்துக்கணும். நமக்கு தேவையான நல்ல எண்ணங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். சீதையை கவர்ந்து சென்று அந்த ராவணனை கொன்று வென்ற தீரனாம் ஹரி நாராயணின் மருகனே. தேவர்கள், முனிவர்கள், மேகவண்ணன், திருமால், பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் ஒரு திருமாலை சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறார் பாருங்க.
காணதற்கு
சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை கொன்று வென்ற தீரனாம் ஹரி நாராயணன் அவனுடைய மருமகனே அப்படின்னு அவர் புகழ்ந்து சொல்கிறாரு. அதுக்கு தான் சொல்கிறது திருப்புகழை பாடினா நம்ம வேறு எல்லாரையும் தேட வேண்டியதில்லை. இப்போ நம்ம நேராக போய் முருகா முருகானோம்னா நம்மளுக்கு அவர் மட்டும்தான் வேணுன்றதுனால அவரை நம்மளை எடைக்கெடை தங்கமாக்க பார்க்குறார், நிகரமான தங்கமாக்க பார்க்குறாரு. அதனால் நம்மளை சுட்டு வாட்டி உருக்கி சுத்தப்படுத்துகிறார்.
சோதனை
ஆகையினால கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னு அப்படி கிடையாது. இப்படியெல்லாம் போனீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பக்குவப்பட்டுருவோம், இறைவனாண்ட சீக்கிரமாக போகலாம். தேவர்கள், முனிவர்கள், மேகவண்ணன், திருமால், பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் காணுதற்கு அரிதாக விளங்கிய சிவனின் குழந்தையாம் முருகனே. நாம் எங்கன்னா ஒரு சிவபெருமானை இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோமா? எங்களுக்கு இந்த மாதிரி அருமையான முருகப்பெருமானை கொடுத்தீங்களே சிவபெருமானே அப்படின்னுட்டு தேவர்களும் முனிவர்களும் மேகவண்ணனும், அதாவது தேவர்களும் தேடினாங்க, முனிவர்களும் தேடினாங்க, மேகவண்ணன் அதாவது திருமாலும் தேடினார், பிரம்மாவும், இவர்களெல்லாம் நின்று தேடியும் காணுதற்கு அரிதாக விளங்கிய சிவபெருமான் ஒளிஞ்சிக்கினார் இல்லையா?
திருமால் திருமால்
அவருடைய குழந்தையாம் முருகனே.
தேவியும் கைலை நாதனாம் சிவபிரானின் இடப்பக்கம் மேவிய அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே. உமையால் எப்படி சொல்கிறார் பாருங்க. அப்பாவுடைய இடபாகத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற அம்மாவே, ஒரு நாளாவது நம்ம பார்வதியை நம்ம சிவபெருமானை கும்பிடும்போது இந்த மாதிரி எதையாவது சொல்கிறோமா? கிடையாது. திருப்புகழை பாடினா எல்லாமே நம்ம அனுபவிக்கலாம். அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே, ஒன்று கூடி வந்த சூரனின் மார்பை இரு கூறாக கண்டவனே, கோடை நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே. இந்த கோடை நகருன்றது நான் வேறு ஊருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது. அப்போ நான் ஒரு சொற்பொழிவில் கேட்கும்போது கோடை நகருன்றது வல்லக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்புறம் தான் நான் உங்களுக்கும் இதை சொல்கிறேன். கோடை நகர்னால் நான் கோடை நகர்னு வேறு ஒரு தெரிஞ்சுட்டு இருந்தேன். சரி, இப்போ நாம் பாடலாம். இதுக்கான சந்தம் தானதன தான தந்த தானதன தான தந்த தானதன தான தந்த தனதானா. சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலில் இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதியிலேயுழன்று வாழ்நரக எய்தாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரணரி நாரணன் தன் மருகோனே. தேவர் முனி ஓர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பயிறு கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதளமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரக எய்தாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரநரி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலபிரிமான் நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதை மலை வாழ்கின்ற நாதரிடம் பாகம் நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பயிர் கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த பாடலை முருகப்பெருமான் வரமாக வந்து தந்து உங்களுக்கு மழலை செல்வத்தை அருளுவார். அந்த அருளிய குழந்தை நல்ல வண்ணம் வளரணும்னு முருகராண்ட வேண்டி விரும்பி கேட்டு உங்களுக்கு தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்குங்க. விளக்கேற்றி வச்சு பாடுங்க, விரதம் இருந்து பாடுங்க. அவசியம் செவ்வாய்க்கிழமை சஷ்டி நாளில் பாடுங்க. மற்ற நாளில் திருப்புகழ் பாடினா போகிறோம். இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு பாடுறவங்களாம் செவ்வாய்க்கிழமை சஷ்டி அது மாதிரியான நாட்களில் பாடினா சீக்கிரமாக கைகூடும். ஆகையினால இதையெல்லாம் பாடி பயனடையணும்னு உங்களுக்கு ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.